மலேசிய இந்திய பாரம்பரிய கலை மற்றும் கலாச்சார படிக கிறிஸ்டல் 2024ஆம் ஆண்டு விருது விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. நாட்டில் பல இந்தியர்கள் கலைத்துறையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை கௌரவிக்க ஊக்குவிக்கவும் தேசிய நிலையிலான மலேசிய இந்திய பாரம்பரிய கலை மற்றும் கலாச்சார படிக கிறிஸ்டல் விருது வழங்கும் விழாவை நேற்று இரவு 7 மணி அளவில் நடத்தப்பட்டது. ஈப்போவில் உள்ள AKS மண்டபத்தில் பேரா மாநில பொருளாதார மேம்பாட்டு கூட்டுறவு கழகம் மற்றும் பேரா கிண்டா மாவட்டத்தின் இந்திய கலாச்சார இயக்கம், பெர்சோனா நிறுவனத்தின் பெர்சோனா KCKM Sendirian Berhad தலைவர் ஜி கேசவன் உட்பட பலரின் பேராதரவுடன் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள பெர்லிஸ் மாநிலம் முதல் ஜொஹோரில் இருந்தும் மற்றும் தமிழகம், சிங்கப்பூரில் இருந்தும் வருகை புரிந்து பங்கெடுத்து நடனம், பரதம், பாடல், நாடகம், நடப்பு, இசை, தயாரிப்பு, பாடலாசிரியர் உட்பட சிறந்த இந்திய கலைஞர்களுக்கான விருதுகள் கௌரவிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்விற்கு சிறப்பு வருகை புரிந்த நடப்பு பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மனிதவள அமைச்சருமான வி. சிவகுமார் கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டி பேசிய அவர், நாட்டில் உள்ள கலைஞர்களை ஊக்குவிப்பது மிக அவசியம். அந்த வகையில் இந்த நிகழ்வு நடத்தப்படுவது வரவேற்கத்தக்கது என்று குறிப்பிட்டார். தற்போது நமது நாட்டில் கலைஞர்கள் பலர் தமிழக கலைஞர்களுக்கு ஈடாக தங்களின் கலைத்துறையை மேம்படுத்தி வருவதை காணும்போது மகிழ்ச்சியாக இருப்பதாக அவர் தெரிவித்தார். அதே சமயத்தில் உள்நாட்டு வானொலி, தொலைக்காட்சிகள் மலேசிய கலைஞர்களை ஊக்குவிப்பதை, அவர்களின் படைப்புகளை வெளியிட்டு வருவதை சிவகுமார் வரவேற்றார். ஒரு காலத்தில் மலேசிய கலைஞர் படைப்புகள் வானொலி மற்றும் தொலைக்காட்சிகளில் வெளியிடும் போது அதனை பார்ப்பது மிகவும் குறைவாக இருந்தது. இன்று இந்த நிலை மாறி அதிகமான மக்கள் அதனை வரவேற்கும் வகையில் ஆதரவு வழங்கி வருவதை காண முடிவதாக தெரிவித்தார். மிகவும் சிறப்புடன் நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு வி. சிவகுமார் 15,000 வெள்ளி நிதி வழங்குவது உறுதியளித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் பேசிய ஏற்பாட்டுக் குழு தலைவர் டத்தோ ஆ. சக்திவேல், இந்த விருதளிப்பு விழா இரண்டாவது ஆண்டாக நடைபெறுகின்றது. உள்நாட்டு கலைஞர்கள் பலர் கலைத்துறையில் மேலும் மேம்பாடு காண இதுபோன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடத்தப்படும் என்று அவர் கூறினார். இந்த விருதளிப்பு விழாவில் பங்கேற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் ஏற்பாட்டுக் குழு சார்பில் பேரா கிண்டா மாவட்டத்தின் இந்திய கலாச்சார இயக்கம் தலைவர் AR Kanniyarasu இறுதியாக நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
வணக்கம். என் பெயர் KS Rajasekar சங்கிலி. எங்கள் குரூப் வந்து ஸ்ரீ பராசக்தி உரிமைமேளம் தலைவராக இருக்கேன். நாங்கள் வந்து 36 வருஷமாக வாசிக்கிறோம்.
இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து அவார்டு கிடச்சிருக்கு. இந்த அவார்டு வந்து வாங்கினதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த 36 வருஷத்தில் இதான் மொதல் தடவையாக எங்களுக்கு அவார்டு கிடச்சிருக்கு. அதே மாதிரி காலங்காலமாக அந்த மாதிரி இளைஞர்களுக்கு கிடைச்சாலும் சந்தோஷமாக இருக்கும் வர இளைஞர்களுக்கு.
நான் கேசவன் அண்ணலக்கி கோபால், பெர்சோனா கிசிக்கு மலேசியன் டைரக்டரு. இங்கே வந்து இன்றைக்கி வந்து ஒரு அவார்டு கொடுத்தோம். எல்லா கலைஞருக்கும் ஒரு காவடி வந்து டெக்கரேஷனு, மோளம், உமி மேளம், பரதநாட்டியம் எல்லாத்துக்கும் ஒரு அவார்டு கொடுத்தோம். எதுக்கு நான் கொடுக்குறேன் அந்த அவார்டை வந்து நிறையா யங்ஸ்டர் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல இதில் விஷயத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் வந்து ஆர்வம் காட்டி கை தட்டி முன்னுக்கு வர வைக்கணும். நான் என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா, இந்த அவார்ட் கொடுத்து கொடுத்து நல்லா சூஸ் பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவலில் கூட்டிகிட்டு போய் நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்கலான்னா ஒரு நல்ல ஒரு எப்போனாச்சி நல்ல வாய்ப்பு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இனிமேல் வணக்கம்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.